விபத்தில் காரில் பயணம் செய்த இரண்டு பெண்கள் சம்பவ இடத்திலே உடல் நசுங்கி உயிரிழந்தனர். மேலும் 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருச்சியிலிருந்து சரக்கு லாரி ஒன்று சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த லாரி உளுந்தூர்பேட்டை அடுத்த ஆசனூர் சிப்காட் எதிரே வரும்பொழுது லாரியின் பின்பக்கம் திண்டுக்கல்லிலிருந்து சென்னை நோக்கி சென்ற கார் மோதியது. இதில் கார் லாரியின் பின்பக்கம் சிக்கிக் கொண்டது. இதைத் தொடர்ந்து திருச்சியில் இருந்து காஞ்சிபுரம் நோக்கி சென்ற தனியார் சொகுசு பேருந்து காரின் பின்பக்கம் மோதி சாலையின் இடதுபுறத்தில் பத்தடி பள்ளத்தில் சாய்ந்த விபத்தில் கார் இடையில் சிக்கிக் கொண்ட அப்பளம் போல் நொறுங்கியது. இதில் காரை ஓட்டி வந்த திண்டுக்கல்லை சேர்ந்த அழகுராஜா என்பவர் படுகாயமடைந்து காரின் இடிபாடுகள் சிக்கிக் கொண்டார். மேலும் காரில் பயணம் செய்த அழகுராஜாவின் மனைவி மற்றும் மகள் ஆகிய இருவரும் உடல் நழுவி சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர். மேலும் தனியார் சொகுசு பேருந்து ஓட்டுநர் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சேர்ந்த லோகு மற்றும் பேருந்தில் பயணம் செய்த 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இவர்களை அனைவரும் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
நன்றி கவியரசன்.